வில்லேந்திருக்கக்கூடிய வீரனை ராசி சின்னமாக கொண்டவங்க. தயால குணம், சுய கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கம், நாணயம் கொண்டவங்க இவங்க தான். ஆன்மீக பற்று அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அக்கறையோட உழைச்சா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ராசி இவங்கன்னு சொல்லலாம். உத்தியோகமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு தனித்தன்மை செயல்படக்கூடியவங்க. சின்ன வயசுல இருந்தே சிறந்த கல்வி ஞானம் பெறணும்னு ஆசை. நல்ல நண்பர்கள் கூடியவங்களும் இவங்க தான். பெரியவங்க கிட்ட பக்தி விசுவாசம் நடந்து கொள்ளக்கூடியவங்களும் இவங்க தான். இப்படிப்பட்டவங்க தாங்க தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு இனி வரக்கூடிய மூன்று மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க தாராளமா உங்க குடும்ப வாழ்க்கையில பொருளாதார ரீதியா, வியாபார ரீதியா சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், வியாபார நிலையில, பொருளாதார நிலையில அடுத்தடுத்து எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நாம மேலுமே பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய சிரமங்களை எதிர்கொண்டுட்டீங்கன்னு சொல்லலாம். இனி சந்தோஷமான செல்வ சுகத்தோட வாழக்கூடிய யோகங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். சனி பகவான் ராகு கேது நிலையை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன பாதிப்புங்கிறது உங்களுக்கு இல்லாமல் இருக்காது. இருந்தாலுமே குருவோட அருளுங்கிறது உங்களுக்கு துணை நிற்கிறதால இனி நல்ல மாற்றம் பெறக்கூடிய யோகத்தை தனுசு ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி ஒரு கடந்த ஒரு ஏழரை ஆண்டுகளாக நீங்கள் அனுபவிக்காத கஷ்டமே இல்லைன்னு சொல்லலாம். உடம்புல உயிர் மட்டும்தாங்க மிச்சம் இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்குள்ள தான் நீங்கள் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி கூட உங்களுக்கு ஓரளவுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடுபட்டிருக்கும். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தொழில், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, வாகனம், வீடு, நிலம் எல்லாத்துலேயுமே சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்களை முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை இல்லாத இளைஞர்களாக இருந்தால் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க, வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும், பதவி உயர்வு கிடைக்கும். சில சிரமம் மட்டும் உங்களுக்கு இல்லாமல் இருக்காது. இருந்தாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் முழு மூச்சோடு செயல்பட்டீங்கன்னா அடுத்தடுத்து மேன்மை அடையக்கூடிய யோகங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். கல்வி ரீதியாகவுமே இது முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கும். நல்லா படிக்கக்கூடிய யோகம். போட்டி தேர்வுல பங்கேற்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நல்ல பலனை பெற போறீங்க. ஆண்டோட பிற்பகுதியை பொறுத்த சனி கேது பயிற்சி நடக்கிறதால படிப்புல கொஞ்சம் முழு கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் தேர்வுல அடுத்தடுத்து மேன்மையான நிலையை அடைய முடியும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கவனச்சிதறல்ங்கிறது இருக்கக்கூடாது. முழுசா முழு கவனத்தோட பாடங்களை படிச்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே ஒரு சின்ன சின்ன உடல் பாதிப்புங்கிறது இல்லாமல் இருந்திருக்காது. உங்களுக்குமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை துணைக்கு, அடுத்து உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு மனநிலையில இருந்திருப்பீங்க.
அதிலிருந்து மெல்ல விடுபடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இதயம் நுரையீரல் தொந்தரவுங்கிறது கொஞ்சம் இந்த நேரத்தில் இருக்கலாம். அதனால கவனமா இருங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தால் கவனமா பார்த்துக்க பாருங்க. ராகு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையை குறைய ஆரம்பிக்கும். அதனால அதை பத்தின பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவானுடைய பாதிப்பு இருந்தாலுமே குரு அருள் கூடவே நிற்கிறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். எந்த ஒரு ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. பெரிய அளவுல உடல்நல பாதிப்புமே இந்த காலத்துல இல்லைன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் சீரா இருக்கும். ஆண்டோட தொடக்கத்திலேயே குரு பகவான் ஆறாம் வீட்டுல இருக்கிறதால நிதி நிலைமை பெருசா பாதிக்காது. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சாதகமான பலனை பெற முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி குரு பெயர்ச்சி காரணமா இனி வரக்கூடிய காலங்களில் பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்துங்க. இது உங்களுக்கு பிற்காலத்துல உதவிகரமா அமையும்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. நல்ல பலனை பெற போறீங்க. உங்களையும் சரி உங்க வாழ்க்கை துணையும் சரி புத்திசாலித்தனமா நீங்க நடந்து கொள்றதால நல்ல மாற்றம் உண்டாகும். பெரும்பாலும் காதல், அதாவது இளம் வயது இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் மலரக்கூடிய யோகம், காதல் வாழ்க்கையுமே இந்த நேரத்துல சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே முன்பகுதி ஆண்டை விட இனி உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய நேரம். ஆரம்பத்துல மட்டும் குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிக்கல் மனசாவுங்கிறது இல்லாம இருக்காது. ஆனா பின்பகுதி வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை, திருமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். அதே மாதிரி நிச்சயதார்த்தம், மறுமண முயற்சி இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிலம் வீடு வாங்குறதுல ஏற்பட்டிருந்த தடை நீங்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க மட்டும் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பத்திரங்களை சரிபார்த்த பின்னாடி நீங்க கையெழுத்து இடுறது நல்லது. ஆவணங்களையும் சரிபார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா வம்பு வழக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். முதல் பாதியை விட இரண்டாம் பாதி உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் நல்ல பலன் உண்டாகக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு. வண்டி வாகனம் வாங்குறது இந்த நேரத்தில் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா தினமுமே பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்சது கீரை வகைகளையோ பழங்கள், சாதம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துட்டு வரலாம். தினமுமே கொடுக்க முடியலனாலுமே வியாழக்கிழமை ஆனால் கொடுத்துட்டு வர பாருங்க. கூடவே சனிக்கிழமை நாட்களில் நீங்க சனி பகவான் வழிபாட்டை செய்ய மறந்துடாதீங்க. மாற்றுத்திறனாளிகள், தூய்மை பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றம் ஏற்படும். ரொம்ப முக்கியமாக குடைதானம் செய்யலாம். குடைதானம் செய்யறதால ஒரு பாக்கிய பலன் அதிகரிக்குன்னு சொல்லலாம். வசதி வாய்ப்பு இருந்துட்டா மாசம் ஒரு முறையோ இல்லைன்னா மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ சிவன் கோவிலுக்கு ஒரு நூறு ரூபாயாவது நீங்க அன்னதான முறையான்னு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமா என்ன ஒரு விஷயம்னா குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரெண்டே விஷயம் நீங்க வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடியது, குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தாவே உங்க வாழ்க்கையில எந்த பாதிப்புமே இல்லை. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலுமே அது உங்களால தகர்த்தெறிய முடியும்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த காலத்துல எவ்வளோ பெரிய முடிவா இருந்தாலும் சரி கொஞ்சம் பெரியவங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பு பெற முடியும்னு சொல்லலாம். இது வரைக்குமே பொருளாதாரத்துல கொஞ்சம் நெருக்கடிகளை உங்களுக்கு சந்திச்சிருப்பீங்க. இனி குறைய ஆரம்பிக்கும். வீட்டுல லட்சுமி கடாட்சம் பெருகக்கூடிய நேரம், செல்வ பெருகி வரக்கூடிய நேரம். இதனால நீங்க செய்யக்கூடிய விஷயம், வீட்டுல மகாலட்சுமி தாயார் படத்தை வாங்கி வைங்க. காலையில மாலையில ரெண்டு நேரமும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கும். உத்தியோக மாதிரியான விஷயங்களை இந்த நேரத்துல சில மாற்றங்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இனி நல்ல பலன் கொடுக்கக்கூடிய நேரம். மேலுமே திருமண சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சவாலுங்கிறது இனி படிப்படியாக குறையும். ஏன்னா விவேகத்தோட செயல்பட போறீங்க. நிதி நெருக்கடியை தவிர்க்க போறீங்கன்னு சொல்லலாம். சேமிப்பை இந்த காலத்துல முக்கியமா கருதி சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா பின்னாடி தேவைப்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது நிலையான பொருளாதார அஸ்திவாரத்தை நீங்க ஏற்படுத்திருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே சிக்கனத்தை கடைபிடிக்க பாருங்க. சேமிப்பை அதிகப்படுத்துங்க. வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். கொஞ்சம் வேலை ஆட்களை நீங்க ஒத்து போகிறது நல்லது. கூட்டாளிகளோடையும் நீங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரத்துல நீங்க புரிஞ்சுக்க பாருங்க. இதனால ஒரு அனுசரிப்பு தன்மை இருந்துட்டா ஒரு திருப்தியும் தன்னால் ஏற்படும். வியாபார ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மறைமுகமா பல நுட்பங்களை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. கடன் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. அதே மாதிரி மற்ற மொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகம் கிடைக்கும். இதனால முன்னேற்றகரமான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முக்கியமா சொல்லணும்னா தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு சிறப்பான பலன்கிறது சனி பகவானுடைய நிலை உங்களுக்கு ஆரம்பத்துல பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தாலுமே கூடவே அங்கு ராகு வராரு. அதனால உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. முதல் மூன்று மாத காலகட்டங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சிக்கல்கள், பொருளாதார பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் அதுக்கு பின்னாடி உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். எதுலையுமே சாதகமான சூழ்நிலை. நீங்க தொட்டது எல்லாமே தொடங்கும். மனசுல இருக்கக்கூடிய குறை எல்லாமே நீங்கும். குரு பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே திருமண உறவு சிறப்பாக இருக்கும். தைரியம் அதிகரிக்கிறது. குழந்தைகளுக்கு திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்பாக இருக்கும். வேலை தொழில் போட்டி இல்லாமல் குறையும். உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். உங்க அந்தஸ்து உயரும். முக்கியமா இந்த நேரத்துல உங்களுக்கு உதவி எல்லாமே தேடி வரும்னு சொல்லலாம். மொத்தத்துல மன நிறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணுங்கிறது மேலும் பார்க்கலாம். நீங்க அமைதியாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்க. எந்த சமயத்திலும் மனசுல ஒரு பரபரப்போ படபடப்போ வேண்டாம். எடுத்தும் கவுத்தும் செய்யாதீங்க. திட்டமிட்டு செய்ய பாருங்க. நேரம் தவறாம செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கூட இருக்கக்கூடியவங்களுடைய குறை எல்லாமே இந்த நேரத்துல பெருசுப்படுத்த வேண்டாம். எதுவுமே உங்களை பத்தி வீண் பழிச்சொல் ஏற்படுத்தினா கூட நீங்க இந்த நாள் இந்த காலத்துல கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். முடிஞ்ச வரைக்குமே நண்பர்கள் வகையில் இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அதே மாதிரி வாக்குறுதி யாருக்கும் தர வேண்டாம். குடும்பத்துல சீரான போக்கை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. எதுவுமே நீங்க இந்த நேரத்துல அதிகப்படியான டென்ஷன் ஆகுறத கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிறது வேண்டாம். அதே மாதிரி உறவு வகையில கொஞ்சம் குதர்க்கமான பேச்சை தவிர்க்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். தம்பதிகளுக்கிடையே மனம் விட்டு பேசிட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. மூன்றாம் நபரை உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க அனுமதிக்க வேண்டாம். பெற்றோர்கள் பெரியோருடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல் இந்த நேரம் சிறப்பா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பொருள் சேரக்கூடிய நேரம், இது எல்லாமே அற்புதம். எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் அவசரப்பட வேண்டாம். முதலீடுகளை கவனமா இருங்க.
அதே மாதிரி எந்த சமயத்திலுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். கலை, படப்புத்திரை எதுலையுமே நீங்கள் முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இரவு நேரங்களில் கண்டிப்பாக ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துக்க பாருங்க. நிறைய தண்ணீர் அருந்து பாருங்க. உடல் பொறுத்த வரைக்குமே நீங்கள் உஷ்ண பாதிப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு, மகான் வழிபாடு இது எல்லாமே செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.